வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒரு கும்பமேளாவில் கலந்து கொள்ளணும், வாழ்க்கையில் ஒரு முறையாவது கட்டமாக கட்டாயமாக நான் அந்த மாசி மகத்தில் கண்டு கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லை. வட இந்தியாவில் நான்கு முறை வழிகளில் கொண்ட கும்பாடுவாங்க இந்த கும்பமேளா வந்து. ஒரு கோயில் இருக்குது, அதில் அதில் பல பல ஆண்டு கணக்கு ஆக ஆக அதில் வச்சிருக்கிற மந்திர தகடுகளும் மத்தகங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய ஆற்றல் குறைந்து கொண்டே வரும். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சிறப்பாக மகா குடமுழுக்கிட்டு அதை கொண்டாடுவாங்க. இதுதான் உயிர்ப்பு ஆற்றலை உருவாக்கக்கூடியது. ஆவியான்மா ஆறுயிர் வந்து முத்தி அடைய வேண்டும். முதல்ல புற தூய்மை, பிறகு உள்ள தூய்மை, அடுத்தாற் போல உயிர் தூய்மை. இந்த உயிர் தூய்மை முத்தலை, அதனால் தான் பிறப்பெடுத்து கொண்டிருக்கிறோம். பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பமேளா, அதற்கு பிறகு அப்போ பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு தடவை வர்றது ஒரு சிறப்பான மகா கும்பமேளா. அதுதான் இந்த தடவை நடக்குது. நம்மளுக்கு இது ஒரு வெறும் சடங்காக எடுத்துக்கொள்ளாமல் இதை ஒரு நமது உயிர் மேம்படுவதற்கும் முற்றுவதற்கும் உரிய ஒரு ஒரு வழிமுறையாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நமக்கு வாழ்வாங்கு வாழ்வதற்கும் இவ்வுலகில் வாழ்வதற்கும் இவ்வுலக வாழ்க்கைக்கு பிறகு.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோட்ல நம்ம ஆன்மீகம் சார்ந்த உரையாடலை தான் நிகழ்த்த போறோம். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் சித்தர் மூங்கிலடியார் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கங்க.
இப்போ வந்து இந்த மகா கும்பமேளா நடந்துட்டு இருக்கு வட இந்தியாவில். எல்லாருக்குமே இந்த மகா கும்பமேளா அப்படின்னா என்னங்கிற ஒரு புரிதல் இல்லை. நம்ம ஊர்லலாம் அந்த கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது நடக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயம் தானா? ஏன் இது வந்து வட இந்தியாவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு விழாவாக இருக்கு? இதனுடைய தோற்றம் அப்படிங்கிறது எங்கிருந்து எப்படி தொடங்குச்சு?
அதாவதுங்க, இதன் இது வட இந்தியாவில் கொண்டாடப்படும் விழாவாக இருந்தால் கூட தமிழ்நாட்டிலிருந்து துவங்கினது தான். இது தமிழ்நாட்டில் இப்பவும் கொண்டாடப்படுகின்ற ஒரு திருவிழா தான். நம்ம அதை ரெண்டையும் இணைச்சி பார்க்கலையே தவிர இருக்குது. நீங்களே சொல்லுங்களேன், பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக கொண்டாடப்படக்கூடிய விழா எது? குளி, அதாவது குளித்தல் கூட தொடர்பு, புனித நீராடுதல் கூட தொடர்பான விழா என்ன விழா?
கும்பகோணத்தில் இந்த மகாமகம்.
ஆ, மகாமகம், மாமாங்கம்பாங்க. அது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுறது. இதுதான் அந்த கும்பமேளாவாக மா அந்த வட இந்தியாவில் கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த நீங்கள் இந்த கும்பகோணத்து வரலாறு எடுத்தீங்கன்னா, இந்த நம்ம மகாமகம் வந்து எப்போ கொண்டாடி, எதற்காக கொண்டாடுகிறார்கள் என்றால், பிரளய காலத்தில் உலகமே அழிந்து போய்விட்டது, திருப்பி உயிரினங்கள் பயிரினங்கள் தோன்ற வேண்டும். அதற்காக சிவ அந்த ஒரு குடத்தில் அமிர்த கலசத்தை எடுத்து அமிர்த கலசத்தை வச்சு அந்த வெள்ளத்தில் போக்கிலே போட போக விட்டுருவாங்க.
எந்த இடத்துல உயிர்கள் திருப்பி தோன்ற வேண்டுமோ அந்த இடத்துல சிவபெருமான் தனது அம்பையை வைத்து எய்தி அந்த குடத்தை உடைச்சி அமிர்த கலசம் எல்லா இடத்துலையும் சிந்தி அந்த இடத்துல அங்கிருந்து உயிர்கள் திருப்பி தோன்ற ஆரம்பிக்கும். இது பன்னிரெண்டு வருடங்களுக்கு ஒரு மகாமகம்ங்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது மகம், வ வருட மகம். அதே மாதிரி மகாமகம்ங்கிறது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருது. வட இந்தியாவில் நான்கு முறை வழிகளில் கொண்ட கும்பாடுவாங்க இந்த கும்பமேளா வந்து. முத முதல்ல ஆண்டுக்கு ஒரு முறை வருகின்ற வருடாந்திர கும்பமேளா ஒன்று. அடுத்த போல் ஆறு வருடங்களுக்கு ஒரு முறை அர்த்த கும்பமேளா, பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை கும்பமேளா, அதற்கு பிறகு பன்னெண்டு மகா கும்பா மே பன்னெண்டு கும்பமேளாக்கள் சேர்ந்ததுக்கு பிறகு வர்றது மகா கும்பமேளா. அப்போ பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு தடவை வர்றது ஒரு சிறப்பான மகா கும்பமேளா. அதுதான் இந்த தடவை நடக்குது. அதோட வரலாறும் பார்த்தீர்கள் என்றால் நமக்கு பிரளயம்ங்கிறது கடைசி அந்த யுகத்தில் இப்போ நமக்கு வந்தது. இப்போ கடைசி யுகத்தில் மகாபாரதம் முடிஞ்ச பிறகு ஒரு பிரளயம் வருது. த இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான், அதாவது இந்த இளமுரியா கண்டம் இருக்கும் பொழுது அப்போ மொத்த இதுவரைக்கும் மூன்று மகா பிரளயங்கள் தோன்றியிருக்கின்றன. முதல் யுகத்தில் முடிவில் ஒரு பிரளயம், ரெண்டாவது யுகத்து முடிவில் ஒரு பிரளயம், மூன்றாவது முகத்தில் ஒரு பிரளயம். அதனால தான் நம்ம இங்கே வந்து ஒரு ஒரு கலசத்தையே வச்சு அமிர்தம் நிறையா வச்சு அதை உடைச்சி விட்டு அதிலிருந்து உயிர்களை உருவாக்கி கொடுக்கிறோம். அங்கே வந்து முதல் யுகத்தில் இருந்த முதல் யுகத்தில் அப்போ இமயமலை வந்து தண்ணீருக்கடியில் தான் இருந்தது, கடலில் தான் இருந்தது. அதற்கு பிறகு தான் முதல் யுகம் முடிஞ்ச பிறகு தான் இமயமலையே வெளியே வருது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொதிகை மலை வந்து காலத்தால் இமயமலையை விட பழமையான மலை, அது தண்ணிக்குள்ளே தான் இருந்துச்சு. அதனால் இங்கே வந்து அந்த மூன்று பிரளயங்கள் அங்கே தோன்றவில்லை. கடைசி இரண்டு பிரளயங்கள், ரெண்டாவது யுக முடிவிலையும் மூன்றாவது யுக முடிவிலையும் தான் பிரளயங்கள் தோன்றுகின்றன. அப்போ அப்படி தோன்றின பிரளயமும் எதை முழுசாக அழிச்சதுன்னா இந்த தென்னிந்தியா பகுதியை தான் அழிச்சதே தவிர வட இந்தியாவில் அந்த பிரளயத்தினால அழிவு எதுவும் இல்லை. அதனால தான் இங்கே தான் உயிர் தோன்றுவதற்கு ஒரு குடம் நிறைய அமிர்தத்தை வச்சு அதை உடைச்சி உயிர்களை தோன்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அங்கே வந்து எப்படின்னா அந்த கடல்லேருந்து வெளியே வந்துச்சுதுல இமயமலை, அப்புறம் அங்கே உயிர்கள் தோன்றணும்னா அது உப்பு தண்ணிக்குள்ளே இருந்தது. உடனே அது மனிதர்கள் வாழ தகுந்த இடமாக மாறிவிடாது. அதற்காக என்ன செய்கிறார்கள், வானவர்கள் வானத்திலிருந்து அங்கே அங்கே அந்த அமிர்தத்தை தெளித்து விடுகிறார்கள். அப்படி தெளித்து விடுற இடங்கள் தான் நான்கு இடங்கள் குறிப்பாக பேசப்படுகின்றன. அலகாபாத், இப்போ prayagarajன்னு சொல்கிறாங்களே அது அலகாபாத்து, அதனுடைய அந்த காலத்து பெயர் prayagaraj. அலகாபாத் ஒன்று, நாசிக் ஒன்று, haridwar ஒன்று, உஜ்ஜயினி ஒன்று. இந்த நாலு இடங்கள் சிறப்பாக நாலு இடங்கள்லையுமே கும்பமேளாக்கள் கொண்டாடப்படுகின்றன. அங்கே ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு நதியின் தீரத்தில் நதிக்கரையில் கொண்டாடுறாங்க. நம்ம கும்பகோணத்தில் மட்டும்தான் ஒரு குளத்தில் கொண்டாடுறது.
இங்கே வந்து இது இந்த ஒரு குளத்தில் அவ்வளோ லட்சக்கணக்கான மக்களை அதை அதை சமாளிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமானது. அங்கே வந்து கங்கையாரெல்லாம் பார்த்திங்கன்னா அது இருக்கும் ஒரு ஒரு கிலோமீட்டர் அகலத்துக்கு மேலே இருக்கும். அது நீளவாகத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ஏழு எட்டு ஒம்பது கிலோமீட்டருக்கு இருக்கும். ஒரு மிகப்பெரிய நீர் பரப்பில் அவங்க கொண்டாடுறாங்க. அதே மாதிரி நான் கோதாவரி ஆற்றங்கரையில் இருக்குது. ஒவ்வொரு இந்த நாலு நகரமுமே ஒவ்வொரு ஆற்றங்கரையில் இருக்கிறது. இது haridwar கங்கையில் இருக்குது. இது கங்கையும் யமுனையும் சேர்ற இடத்துல அலகாபாத்தில் இருக்குது. இது இந்த இடங்கள் எல்லாமே நமக்கு மிகப்பெரிய இடத்துல இருக்கிறதுனால அவர்கள் கும்பமேளா கொண்டா நமக்கு மாசி மகம், அந்த மகம் ஒரு நாளோடு அது நிறைவு பெற்றுருது. இவங்க ஏன் வட இந்தியாவில் கொண்டாடுறதெல்லாம் எப்படின்னா, இப்போ இருக்கிற அலகாபாத்தில் இருக்கிறது மகர சங்கராந்தி, அதாவது தை மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து ஆரம்பித்து மாசி மாதம் தேய்பிறை, அதான் மாசி மாதம் அமாவாசை முடிகிற வரைக்கும் நாற்பத்தி நான்கு நாட்களுக்கு கொண்டாடுவார்கள். இது இதுதான் அதாவது அமிர்தம் தெளித்து உயிர்களை உருவாக்கக்கூடிய ஒரு விழா தான் இந்த கும்ப கும்பமேளா. அதுதான் மகாமகமும். அச்சா, இதில் இன்னொன்று நீங்களே சொன்னீங்க, அந்த குடமுழுக்குகள் எல்லாம் பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு தடவை நடத்துவாங்க. அதுக்கும் காரணம் குடமுழுக்குங்கிறது புத்துயிர்ப்பு. ஒரு கோயில் இருக்குது, அதில் அதில் பல பல ஆண்டு கணக்கு ஆக ஆக அதில் வச்சிருக்கிற மந்திர தகடுகளும் மத்தகங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய ஆற்றல் குறைந்து கொண்டே வரும். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சிறப்பாக மகா குடமுழுக்குன்ட்டு அதை கொண்டாடுவாங்க. இதுதான் உயிர்ப்பு ஆற்றலை உருவாக்கக்கூடியது. இந்த திருவிழா தான் கும்பமேளா. அந்த திருவிழா தான் நம்ம மகாமகமும்.
சிறப்பு. ஸோ இதனுடைய தோற்றத்தில் தொடங்கி தமிழ் நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கும் இதுக்கும் உண்டான தொடர்பு பற்றி ரொம்ப அழகாக சொன்னீங்க. இப்போ இதில் வந்து நிச்சயமாக நம்ம எல்லாருமே கலந்து கொண்டு ஆக வேண்டுமா?
அதாவது கலந்து கொள்ள கட்டாயமாக கலந்து கொள்ள வேண்டுமானா அதில் கலந்து கொள்ளணுங்கிறது கட்டாயம் இல்லை. விருப்பமும் ஆர்வமும் அதில் இருக்கிறவங்க அங்கே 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 போய் கும்பிட்டு கொள்ளலாம். இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் நம்ம கொண்டாட வேண்டியது அவரவர் இதில் அவரவர் வட்டாரத்தில் எந்த நதி இருக்கிறதோ அதில் வந்து சில சில இடங்களில் அந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு நதியிலையுமே ஒவ்வொரு குறிப்பிட்ட நாளில் நீராடுனா புனிதம்னு வச்சுருப்பாங்க. இப்போ தென்காசி பகுதியில் அந்த பொருணையாறு தாமிரபரணி ஆற்றுலலாம் எடுத்திங்கன்னா சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி விசு கொண்டாட்டம், அந்த கேரளாவில் விசு மாதிரியே அதை ஒட்டி இங்கே இருக்கிறத ஒட்டி தான் அந்த கேரளாவிலேயும் விசு கொண்டாட்டம்ங்கிறது வருது. அதை மாதிரி நம்மளுடைய ப இடத்துல இருக்கிற பக்கத்தில் இருக்கிற அந்த நீர் நீரோ நீ நீர்நிலையிலேயோ இல்லை குளத்திலேயோ, நம்ம பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயில் இருக்குது, அந்த கோயில் குளத்தில் மாரியம்மன் கோயில், இதெல்லாம் எங்கே குளம் திருக்குளம் இருக்கிறதோ அந்த திருவிழா நாட்களில் அங்கே கும்பிட்டாலே போதும். ஆனால் இது நமக்கு சிறப்பாக நம்ம இதையும் பார்க்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவசியமாக செல்லலாம்.
இது இது வந்து ஒரு வசதி வாய்ப்புகள் உள்ளடக்கியது தானே தவிர, வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒரு கும்பமேளாவில் கலந்து கொள்ளணும், வாழ்க்கையில் ஒரு முறையாவது கட்டமாக கட்டாயமாக நான் அந்த மாசி மகத்தில் கண்டு கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லை. நீங்கள் உங்கள் வட்ட அதுக்காகத்தான் சிவன் கோயில்களை இவ்வளவு கோயில்கள் அங்கே நமக்காக உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். அவ்வளவு சிவன்களும் நம்ம காலத்தில் உருவாகி இருக்கிறார்கள், நமக்கு அருள் புரிய தயாராகவும் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மற்ற கோயில்லையும் தெப்பக்குளங்கள் உருவாக்கி வைக்கிறதுக்கும் புனித குளங்கள் தான். எல்லா புனித குளங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு இருக்கும். அந்த வரலாறு இங்கே வந்து இவர் வந்து சாப விமோச்சனம் பெற்று சென்றார், முத்தி அடைந்து சென்றார், இங்கே இவர் இருந்தாருங்கிறது ஒவ்வொன்றுக்கும் வரலாறு இருக்குது. அப்போ எல்லா குளங்களும் எல்லா நீர்நிலைகளுமே ஆற்று படுகைகளுமே சிறப்பு வாய்ந்தது தான். இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதுக்கு மேலே வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க வட இந்தியாவிலையும் சென்று கலந்து கொள்ளலாம்.
சரி, இப்போ இதனுடைய சிறப்புனா என்ன? இதில் கலந்து கொள்வதன் மூலியமான நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள்னா என்ன?
இதில் இந்த அந்த கும்பமேளானாலும் சரி, மாசி மகாமகனாலும் சரி, உயிர்ப்பு ஆற்றலை உருவாக்கக்கூடியது. உயிர்ப்பு ஆற்றல்னாலே அடிப்படையில் நீர், தண்ணீர் தான் உயிர் உயிர்ப்பு ஆற்றல். நீங்கள் எப்போ ஒரு விதை இருக்குது, தானிய விதை இருக்குன்னு வைங்களேன், அது எத்தனை வருடம் போட்டாலும் அப்படியே தான் இருக்கும். அதில் கொஞ்சோண்டு தண்ணியை தெளித்து விட்டுருங்க, உடனே முழிச்சிடும். உயிர்ப்பு ஆற்றலை வழங்கக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் குருதேவர் கூட எழுதி வச்சுருக்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே எழுதி வச்சுருக்காங்க, உயிர்ப்பு ஆற்றல் ஏற்படக்கூடியது எதிலெல்லாம் உயிர்கள் தோன்றும். இப்போ உயிர்களை தோற்றுவிக்க முடியாதுன்னு தானே அறிவியல் சொல்லிக்கிட்டு இருக்குது. ஆனால் உயிர்கள் தோன்றுறதுக்கு என்னென்னலாம் இருக்கிறது, உயிரணுக்களை தோற்றுவிக்கக்கூடியது எப்படின்ட்டு இப்போ ஒரு பன்னிரெண்டு சொல்லியிருக்காங்க. அதை ரொம்ப நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் அதில் சொல்லியிருக்கிறாங்க, நீர், வெறும் நீரில் மழை நீர், மின்னல், இடி, இப்படி ஒரு பன்னிரெண்டு இது சொல்லியிருக்காங்க. அப்போ உயிர்ப்பு ஆற்றலுக்கு முதன்மையாக தேவைப்படுகிறது நீர். ஏ இப்போ நான் நான் இப்போ தான் சமீபத்தில் தான் இதை படித்தேன். ஆராய்ச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உயிர்கள், மனித உயிர்களிலிருந்து தாவரங்களும் தோன்றதுக்கு இந்த அமீபிக் ஆசிடுங்கிறது தான் வரும். அதில் அதிலிருந்து தான் அந்த தாவரங்களுக்கு வேண்டிய அந்த அந்த செல்கள் உற்பத்தி ஆகிறது, உயிரினத்துக்கு உண்டான செல்கள் அந்த அமீபிக் ஆசிட்லேருந்து தான் உருவாகுது. அப்போ அமீபிக் ஆசிட் எப்படி முதல் முதல்ல இந்த உலகத்தில் உருவாகி இருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது, வேற்று அண்டங்கள்லேருந்து ஏதாவது ஒன்று வந்து அதில் அந்த அந்த அமீபிக் செல்ஸ் எல்லாம் இருந்திருந்து அதிலிருந்து உருவாகி இருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கருதுகோளாக இப்போ விஞ்ஞானம் வைக்கிறது. அப்போ அதில் அதில் வந்து அதில் வெறும் அந்த அமீபிக் செல் மட்டும் தன்னால் உருவாகிறது. அதிகப்படியான அழுத்தம் வேண்டும், எலக்ட்ரிசிட்டி வேண்டுங்கிறாங்க. எலக்ட்ரிசிட்டி இருந்தால் தான் அது வேணும்.
அந்த காலத்தில் எலக்ட்ரிசிட்டி எங்கேருந்து இருக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மழை நீரில் பார்த்திங்கன்னா அது வந்து இந்த தா சாதாரண தண்ணியாக இருக்காது, அதில் நைட்ரஜன்லாம் கலந்து ஒரு உருவாக்கப்பட்ட ஒரு மழை நீராக இருக்கும். ஒரு இடியும் ஒரு மின்னலும் ஒரு இடத்துல தாக்கிச்சுதுன்னா போதுமான அளவு காற்று அழுத்தமும் வந்துடும், ஒலி அலைகளும் வந்துடும், ஒளி அலைகளும் வந்துடும், எலக்ட்ரிசிட்டியும் வந்துடும். ஸோ அப்போ பார்த்தா அந்த அந்த பன்னிரெண்டு பொருட்களில் இது எல்லாமே சயின்ஸு சொல்கிறதும் எங்கள் குருதேவர் உயிர்ப்பு ஆற்றல் சொல்கிறதும் ஒன்று போல் இருக்குதுன்னு பார்க்கறது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் அந்த தண்ணீர் தான் உயிர்ப்பு ஆற்றலுக்கு அடிப்படையாக இருக்கிறது. அந்த தண்ணீரில் போய் நம்ம நல்லா முழுக்காட்டணும்னா நமது முதல்ல புற தூய்மை வந்துவிடும். புற தூய்மை மட்டுமே வந்துருச்சுன்னா உயிர் உயிர்ப்பு வருமானம் வராது. அகத்திலையும் தூய்மைப்படுத்த வேண்டும். அதற்கு அடிப்படையாக இங்கே வைக்கிறது. அதனால தான் இந்த அங்கே நாகாசன் இருக்கிறாங்க வட இந்தியாவில். இந்த கும்பமேளாவில் வந்து அந்த துறவிகள் அந்த வெறும் திருநீர் மட்டும்தான் பூசியிருப்பாங்க. நிர்வாண துறவிகள் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கீழே இறங்குவாங்க, இதில் குளிப்பாங்க, திருப்பியும் போயிடுவாங்க. அவங்கெல்லாம் இமயமலையிலேயே தான் இருக்கிறக்கூடிய ஆட்கள். அவங்களுக்கு புனித நீராடுதல்ங்கிறது ஒன்றும் புதிதில்லை, தினமும் குளிப்பாங்க. இருந்தாலும் இந்த இதில் கலந்து கொள்வதற்காக பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து குளிச்சுட்டு போகிறாங்க. அப்போ அப்போ அந்த குளிக்கும் பொழுது அந்த புற தூய்மை அழிந்து வந்து விடுகிறது. ஆனால் அது மட்டும் போதாது. அவங்கெல்லாம் நாகா வந்து குளிச்சுட்டு அடுத்த நாள் அடுத்த நாள் குளிக்கிற வரைக்கும் அவங்க அந்த தியானத்திலேயே தான் இருப்பாங்க, ஒரு நிட்டையிலேயே தான் இருப்பாங்க. சிந்தித்து பார்த்துக்கிட்டு உலகை அந்த நமக்கு வந்து ஆவி ஆன்மா ஆறுயிர் உள்ளே இருக்குது. இதை நம்ம முறைப்படுத்தி இதை ஒழுங்குபடுத்தி இதை வைக்கும் பொழுது உள்ள தூய்மையும் வருகிறது. இந்த உள்ள தூய்மையும் உயிர் தூய் இதை வச்சுக்கிட்டு உயிரை தூய்மைப்படுத்த வேண்டும். உயிரை தூய்மைப்படுத்துறது எப்படின்னா, இந்த மனித பிறவியின் நோக்கமே என்னன்னா இந்த பத்தி சத்தி சித்தி முத்தி. பத்திங்கிறது முதல் நிலை, இறைவனை பற்றி கொள்வது. நம்ம என்ன போடுறோம்? பக்தி, பா இக் தி, இக்கு போட்டு தீ. தமிழ் இலக்கணப்படி இக்குக்கு பிறகு தா தீ வரவே வராது. இக்குக்கு பிறகு கீ தான் வரும். அதாவது பக்கி, துருக்கி, இப்படிட்டு இது பார்த்திங்கன்னா அதில் வந்து இக்குக்கு பிறகு இதான் இச் குச்சி, இச்சுக்கு பிறகு சீ தான் வரும். இத்துக்கு பிறகு தான் தீ வரும், குத்தி. இதை மாதிரி. அது மாதிரி பக் பக்தி கிடையாது, பத்தி, பற்றி கொள்வது. இறைவனை பற்றி கொள்வதற்கு பேர் பத்தி. அந்த பற்றி கொள்னா என்ன கிடைக்குது? சக்தி இல்லை, சக்தி, சத்து, சத்துனா எனர்ஜி, அந்த சக்தி கிடைக்கிறது ரெண்டாவது. அதிலிருந்து அதனால உன்கிட்ட இருந்து சித்திகள் கிடைக்கும், அபூர்வமான ஆற்றல்கள் உன்னிடமிருந்து வெளிப்படும். அது சித்தி. சித்தியினால் கூட ஒன்றும் பயனில்லை, உயிர் முற்ற வேண்டும், முத்தணும். அது எப்படி ஒரு காய்கறிகள்லாம் இப்படி முத்திருச்சுதுன்னா முத்திருச்சுன்னா உணவுக்கு பயன்படாது, அது ஒரு நல்ல நிலையை அடைஞ்சிருச்சுதுன்னு அர்த்தம். அதே மாதிரி நமது ஆவி ஆன்மா ஆறுயிர் வந்து முத்தி அடைய வேண்டும். முதல்ல புற தூய்மை, பிறகு உள்ள தூய்மை, அடுத்தாற் போல் உயிர் தூய்மை. இந்த உயிர் தூய்மை முத்தலை, அதனால் தான் பிறப்பெடுத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நம்ம இங்கேருந்தே இறைவனை பூசை செய்து நம்ம என்னெல்லாம் வாழ்க்கையில் தப்பு பண்ணியிருக்கிறோம், ஏன் இந்த தப்பு பண்ணுறோம், இது அடுத்தவர்களுக்கு எந்தெந்த வகையில் துன்பம் விளைவிக்கிறோம், மனதால் வா உடம்பால் மனதால் சொல்லால் செயலால் எதனால் துன்பம் விளைவித்தாலும் துன்பம் தான். அந்த எல்லாம் அதெல்லாம் பார்த்துட்டு இனிமேல் அடுத்த வருடத்துக்குள்ளே நம்ம இதெல்லாம் நிறுத்திவிட வேண்டும் அப்படின்ட்டு பக்குவப்படுத்தி தன்னைத்தானே ஆராய்ச்சி செய்து கொண்டு தனது செயல்களை மாற்றிக்கொள்வதன் மூலம் வாழ்க்கையில் பிறருக்கு துன்பத்தை குறைத்து கொண்டு, வழங்கும் துன்பத்தை குறைத்து கொண்டு பிறருக்கு நம்மளால் பயனுள்ள வகையில் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த முத்துதல் கிடைக்கும். இதுதான் நிதானமாக அங்கே உட்கார்ந்து நிட்டையில் அமர்ந்து சிந்தித்து புறத்தூய்மையிலிருந்து வருது. வெறும் புறத்தூய்மை மட்டும் போய் குளிச்சுட்டு வெளியே வந்துட்டாலே எனக்கு எல்லாம் கிடைச்சிரும்னா அப்படி கிடைக்கவே கிடைக்காது. கட் அகத்தூய்மை உயிர் தூய்மையும் கட்டாயமாக வேண்டும். ஆனால் இது இது வந்து எனக்கு அகத்தூய்மை இருக்குது, புறத்தூய்மை தேவையே இல்லைன்னா அப்படி இருக்காது. முதல்ல புறத்தூய்மையே இல்லைன்னா அகத்தூய்மை வருவது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மகாமக குளத்துலேயும் சரி, இல்லை இந்த கும்பமேளா ஆற்றுலையும் சரி, எவ்வளவோ மீன்கள் இருக்கின்றன, தவளைகள் இருக்கின்றன, சங்கு பூச்சிகள் இருக்கின்றன, எவ்வளவோ பூச்சிகள் இருக்கின்றன, நத்தைகள் இருக்கின்றன. அது எல்லாம் உடனே முத்தி பெற்று அடுத்த நிலைக்கு போயிடும், முத்தி இருச்சுதுன்னு அப்படியெல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா அவைகள் வெறும் அதிலேயே இருக்கின்றன, வாழ்கின்றன, அவ்வளவுதான். நம்மளுக்கு இது ஒரு வெறும் சடங்காக எடுத்துக்கொள்ளாமல் இதை ஒரு நமது உயிர் மேம்படுவதற்கும் முற்றுவதற்கும் உரிய ஒரு ஒரு வழிமுறையாக எடுத்துக்கொண்டோம் என்றால் நமக்கு வாழ்வாங்கு வாழ்வதற்கும் இவ்வுலகில் வாழ்வதற்கும் இவ்வுலக வாழ்க்கைக்கு பிறகு நமக்கு ஒரு நல்ல ஒரு முத்தியடைந்த நிலை கிடைப்பதற்குமே இது வழிவகை செய்யும்.
மகா கும்பமேளாவில் கலந்து கொள்றவங்க புற தூய்மை அடையணும், அகத்தூய்மை அடையணும், உயிர் தூய்மை அடையணுன்ற விஷயத்தை ரொம்ப ஆழமாக சொன்னீங்க. மகா கும்பமேளாவுடைய சிறப்புகளை பற்றி ரொம்ப அற்புதமாக இந்த எபிசோடில் எங்கள் கூட சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. இறை தேடி அன்பர்களுக்கு இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வணக்கங்கள், வாழ்த்துக்கள். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.